உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்களில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, வருஷத்துடைய கடைசி மாத பலன். இதுக்கு மேலே மாத பலன் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் போகணும். இந்த வருடத்தினுடைய இறுதி மாதத்திலே கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் தனுசு ராசிக்கு செல்லுகின்றது. அதாவது குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறது. இதுதான் இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டுங்க. இந்த மாதம் நான்கு ராசி நான் அப்போ போகுது. அப்போது இவர்கள் தரும் நற்பலன்கள் எல்லாம் என்ன? இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் என்ன விதமான வளங்களை தரப்போகிறது, நலங்களை தரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் வந்து குபேர சம்பத்துகளும் யோகங்களும் வருகிறது, யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, வெளிநாடு போக போறீங்க அப்படிங்கிறத நாம் ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் இப்படி இருக்க போகிறது. அதாவது நண்பர்களே, ஒரு மனிதன் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். இந்த வியாதி கடன் கஷ்டங்கிற இடத்துல யார் யாரெல்லாம் போய் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், மூன்று கூடிய சூரியன், அந்த பக்கம் செவ்வாய், அவர் ஆட்சி, வெரி குட். இந்த பக்கம் ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன், ராசிநாதன் புதன், எல்லாருமே. நான் யார் தெரியுமா? நான் யார்? நான் தான்டா முதல் அண்ணன், கொட்டல் புடிங்கி புடிங்கி, நான் தான்டா ரெண்டாவது அண்ணன். ஐயா பேரெல்லாம் ரொம்ப மிரட்டுனது பயமா இருக்கு. எல்லாரும் ஆறாம் இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? நண்பர்களே, ஒன்றும் இல்லாத கேஸில் போய் மாட்டிக்கிறதுனா அது இதுதான். ஒன்றுமே இல்லாத கேஸு. யாரோ என்னவோ நம்மளை பிடிச்சி இழுத்து விட்டு போயிட்டானுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த டிசம்பர் மாதம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாரோ என்னவோ எவனோ பண்ண தப்புக்கு நம்பரை நம்ம நம்பரை ரெஃபரன்ஸ்னு கொடுத்துட்டு போயிடுவான். நம்ம நண்பர்கள்லேயே பர்சனல் லோன் வாங்கிட்டு நம்மளே கேட்காம நம்ம நம்பரை கொடுத்துட்டு போயிடுவான். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கான். சமீபத்தில் கூட இந்த பஜாஜ் பினான்ஸா ஏதோ ஒன்று, அதில் இப்படி தான் யாருன்னே தெரியாமல் ஒருத்தர் என் நம்பர் போட்டுவிட்டு போயிட்டான். அப்போ அவங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு இவர் நல்லா தெரியுமாமே, அவர் தான் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு. ரெஃபரன்ஸ் எனக்கு தெரியாதுங்க, என்னடா இப்படி முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. யார்கிட்டயாவது பழகுனா நம்பரை ரெஃபரன்ஸில் போட்டால் ஒருத்தரை டென்ஷன் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது இது வழியில் போகிற, இந்த வழியில் கிடக்கிறத எடுத்து வாயில் போட்டுக்கிட்ட மாதிரி தான். அப்போ ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கம்முன்னு இருக்கணும், எந்த பிரச்சனையும் போகக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு க்ரௌடு அந்த பக்கம்னா நம்ம நம்ம தான் யார், நம்ம தான் ஆட்டோக்கார மாணிக்கம். நம்ம போயிட்டு இருக்கும்போது கூட்டம் வந்துன்னா நம்ம ஆட்டோ லெஃப்ட் அடித்து அந்த பக்கம் போயிடுவோம். நமக்கும் கூட்டத்துக்கும் அலர்ஜி, சண்டைக்கே போக மாட்டோம். எவ்வளோ அடி அடிக்கிறானே, உங்களுக்கு இன்னுமா கோவம் வரல அப்படின்னா ஏன் இப்படி அடி வாங்கி நிற்கிறீங்க, பாட்சா பாரு பாட்சா பாரு. அந்த மாதிரி ஆறாம் இடத்துல பால்வடியும் முகத்தை பாரு.
ஒரு காலத்தில் நான் அவங்க அவன் யார் தெரியுமா, அவன் எப்படி இருந்தவன் தெரியுமா, போதும் அந்த பிளாஸ்பேக்கே வேணாம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஆறாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது நான் சொன்ன மாதிரி தான், முதல் அண்ணன் சூரியன், ரெண்டாவது அண்ணன் சுக்கிரன், மூணாவது அண்ணன் சு புதன். நண்பர்களே, நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் இதில் இருக்க சீரியஸ்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் ஏற்கனவே நம்ம ஒய்ஃபு இப்போ தான் வந்து இயர் ரெண்டு ஆயிடுச்சு, இந்த வருஷம் கூட நீ ஒன்றும் வீடு கட்டல, கார் வாங்கலை, வண்டி வாங்கலை சொல்லிட்டு இருக்கா. இந்த நேரம் பார்த்து நம்ம கூகுளில் வேலை கிடைச்சதுன்னு நம்ம ஒய்ஃபோட தங்கச்சி மாம் தங்கச்சியோ தம்பியோ வந்து நமக்கு என்ன மாமா நான் நான் சுவிட்சர்லாந்து போகலான்னு இருக்கேன். சுவிட்சர்லாந்து போறியா? ஆமாம், அங்கே அதான் உங்கள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு. அக்கா மாமா வர சொல்லுங்கள் ஆசீர்வாதம். அவரெல்லாம் தேவையில்லை, நானே ஆசீர்வாதம் பண்ணுறேன் போ. அந்த மாதிரி என்ன நம்மளை எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான். அப்போ அந்த ஆறாம் இடத்துல ஏன்டா நீ வேற வைத்தறிச்சல கொட்டிக்கிற? அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு வந்து எப்படியோடா எப்படியோ மச்சான் இந்த வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு என் கடனெல்லாம் அடைச்சிட்டேன்டா. ஏய் கம்முனிரா, அவளே என்ன பாயிண்ட்டுக்கு என்ன திட்டுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கா. என் பர்சனலோட ஃபுல்லாக அடைச்சிட்டேன், இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன். நண்பர்களே, ஒரு மனிதன் கடன் அடைக்கிறதுங்கிறது அவனுக்கு நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதை மனசோட வச்சுக்கணும். அது நாலு பேர்கிட்ட சொல்லி மனதை புண்படுத்தி அவங்க ஒய்ஃப்ட்ட அடி வாங்கி வைக்கக்கூடாது. அப்போது இவர் உங்கள் உங்களுக்கே வந்து அப்டேட் பண்ணிட்டு போவாங்க, நான் கடன் அடைச்சிட்டேன், நான் வீடு கட்டிட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இட்லி கடை தான் வச்சுருந்தேன், இப்போ நான் ஒரு பெரிய இரும்பு கடை வச்சுட்டு சரிடா வச்சுக்கடா, இப்போ நான் ரெண்டு வீடு கட்டிட்டேன். நம்மளை வயிற்றுச்சல் குடிக்கிறதுக்குன்னே வந்து சொல்லுவாங்க. காரணம் என்ன, அப்போ தானே நம்ம நம்ம ஒய்ஃப்ட்ட மத்தியானம் இந்த கறி எடுத்து சாப்பிட்லான் இருந்தேன் போச்சா அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம ஒய்ஃபுக்கு கீ பாயிண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. இந்த ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தேவையில்லாத நண்பர்கள்ட்ட பேசக்கூடாது, தேவையில்லாத எதிரிகள்கிட்ட உருவாவாங்க. ஏதோ ஒன்று போட்டான் சோசியல் மீடியாவில், ஏதோ ஒன்று போட்டு தொலைஞ்சான் போ அப்படின்னு விட்டு போயிடணும். நம்ம என்ன பண்ணுறோம், தெருவில் நடந்து போகிறோம், ஏதோ நாய்கள் குலைக்கிறது, உட்காந்து நாய்கிட்ட பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எதுக்கு என்னை பார்த்து குலைச்ச, உனக்கு தெரியுமா நான் எவ்வளோ பெரிய நல்லவன் தெரியுமா, இப்போ ரொம்ப முக்கியம், இப்போ இதுக்கிட்ட சொல்லி என்ன ஆகுது, அந்த மாதிரி தான். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் எமோஷன் ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அப்போ நிறைய பேர் நமக்கு எதிரிகள், கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள் நிறைய பேர் உருவானா உருவாக்கிப்போம். நான் நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. நீ நினைக்கிறவன்லாம் எனக்கு எதிரி கிடையாது. நீ என்னை எதிரி நினச்சிக்கிறேன்னு நினச்சிக்க, அதனால் நான் உனக்கு எதிரி கிடையாது. நான் யாரை நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி, புரியுதா? நீ என்னை எவன் வேணா எதிரி நினச்சிக்க, இதில் உறுதியாக இருங்க. சரி, அப்போ போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை எல்லாம் தேடி தேடி வரும். நண்பனுக்காக ஜாமீன் போடுறது, நண்பனை கூப்பிட்டு போய் காப்பாற்றுறது, வாடா என் கூட பைக்கில் உட்காந்துக்க, உன்னை கொண்டு போய் ஊருக்குள்ளேயே விட்டு வந்துடுறேன்னு இந்த வீர சாகசம் பண்ணுறது, எதையாவது பண்ணிங்கன்னா போகிற வழியே மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் என்னென்னா தயவுசெய்து புரிந்து கொள்ள, மிதுனராசிக்காரர்கள் டிசம்பர் மாதம் வேலை உண்டா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜ. நான் சொன்ன மாதிரி இந்த மாணிக் பாஷா பாஷா வேண்டாம், மாணிக்கமாக இருங்க. இந்த அடுத்து வருகின்ற வருடம் சூப்பராக இருக்கும். ஸோ டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொதுவாகவே நண்பர்களே, நான்கு கிரகங்கள் டிசம்பர் மாதத்திலே செல்வது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால், குருவினுடைய வீட்டிற்கு சென்ற எதற்கும் தோஷமில்லை என்பது வேதசாஸ்திரம். என்றைக்குமே யாருக்கு ஒரு கேடும் வராதுன்னா குரு கூடயே இருக்கிறவங்களுக்கு எந்த கேடும் வராது. ஏன்னா குருவினுடைய ராசியிலே இந்த நான்கு கிரகங்களும் இருக்கும் பொழுது அதற்கு சர்வதோஷ நிர்தோஷோஸ்தூன்னு பேர். அப்போ டிசம்பர் மாதத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்னன்னா, இந்த குரு கடகத்தில் இருக்கிறவர் கடகத்தில் இருக்கார். இருபத்தொன்று தேதி வாக்கில் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கார். கடகத்தில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையா ஏழாம் பார்வையா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். ஐந்தாம் பார்வையா செவ்வாய் தான் ரொம்ப நேரம் பார்க்குறாரு. செவ்வாய் ரொம்ப நேரம் பார்க்கறது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. வருடத்தினுடைய இறுதி லாஸ்ட் நைன் டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் நைன் ஒர்க்கிங் டேஸ். அப்போ இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா, மிதுனத்தில் இருந்த குரு பகவான் நேராக தனுசை பார்க்குறார். தனுசில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நான்கு கிரகங்கள் இருக்காங்க. அந்த நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். அந்த நாலு பேரையும் உய்விக்கிறார், அதாவது டெவலப் பண்ணுறார். அந்த நான்கு கிரகங்கள் யார்? மூன்று கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் குருவுக்கு குருவிடம் பார்வையில் ஏழாம் இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும், அதே மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் புதனும், இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்துறாரு. நான்கு கிரகங்களை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ஒரு கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கரை பார்த்தீங்கன்னா இப்படி காயின் அடிச்சிங்கன்னா அந்த நாலு காயினும் தனித்தனியாக பாக்கெட்டில் விழும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி தான் குரு பகவான் ஒரே சிங்கிள் ஸ்ட்ரைக்கருங்க. நான்கு காயின் யார்? நான்கு கிரகங்கள் நாலு பக்கம் போயிடுச்சு. மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உருவாக போகிறது. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு செல்ல போகிறது. உலகிலேயே மிக அற்புதமான விஷயமெல்லாம் என்ன என்றால் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை மட்டுமே. அது மட்டும்தான் உலகத்தில் நம்மை உய்விக்கும் சக்திங்கிறான். இந்த வருடத்தினுடைய இறுதியிலாவது இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமே ஆயிடுறார். டிசம்பர் மாதம் முழுவதும் சனி தன் முழு வீச்சில் பயணிக்கிறார். சனி தன் முழு வீச்சில் பயணிக்கும் பொழுது வெகுஜன தொடர்பையும் வெகுஜன பிரபல்யத்தையும் உருவாக்குகிறார். எங்கே பார்த்தாலும் ரீச், எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிறார். அப்போ சனி தரும் அற்புத பலன்களும் சேர்ந்து விடுகிறது. அப்படியே தள்ளி குரு பகவான் வீட்டில் இருக்க தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து நகர்ந்து மகரத்தில் உச்சமாக போகிறார் ஜனவரி மாதம் பிறக்கும் போதெல்லாம். அப்போ இந்த புத்தாண்டுக்குள்ளே எத்தனை நல்ல விஷயங்கள். சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருந்தார். அவர் விருச்சிகத்துக்கு வந்து தனுசுக்கு வந்துட்டே இருப்போம். ஆகையினாலே இந்த டிசம்பர் மாத பலன்கள் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றத்தகுந்ததாக இருக்கிறது. டிசம்பர் மாதம் பல பேருடைய வாழ்வை மங்களங்களும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.